இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எருசலேமிலே இது ஒரு முக்கியமான இடம். பின்னால் ஒரு போர்டு இருக்குல்ல, தி கார்டன் டூம், அதாவது இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த இடம். அந்த கல்லறை இருக்கிற இடம் இதுக்குள்ளதான் இருக்கிறது. இந்த பகுதியில தான் கொல்கதா மலையும் இருக்கிறது, பக்கத்துல தோட்டத்து கல்லறை இருக்கிறது. அந்த வாசல்ல நின்று கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். சரி, ஆண்டவர் இன்றைக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். நூற்றி இருபத்தோராம் சங்கீதம் ஐந்தாவது வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். நிழலையும் உங்களையும் பிரிக்க முடியுமா? நீங்க எங்க போனாலும் நிழல் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்கல்ல? நிழலை தூரப்போ, என்னை விட்டு விலகி போன்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் ஆண்டவரும் நம்ம கூடவே இருப்பார். ஆண்டவரை நம்மை பிரிக்கவே முடியாது. அதனால தான் இயேசுவோட நடக்க பழகுங்கள் என்று சொல்வதற்கு முக்கியமான காரணம். அவர் சொல்லுவார், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி. எதுக்கு என் கூடவே வர்றாரு ஆண்டவர் சொன்னா, உங்களை காத்து கொள்ளுவதற்காக. கர்த்தர் உங்களை காக்கிறவர் என்று வசனம் சொல்லுதில்லை. ஏன்னா நமக்கு நிறைய ஆபத்து இருக்கிறது. ஒரு பொல்லாத உலகத்திலே வாழுகிறோம். மனிதரால் வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது, பொல்லாத ஆவிகளால் வரக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஆபத்து இருக்கிறது, இயற்கையினால் வரக்கூடிய ஆபத்து இருக்கிறது. எத்தனை விதமான ஆபத்துகள் நமக்கு இருக்கிறது. அப்ப ஆபத்து நிறைந்த உலகத்தில் இருக்கிறதுனால ஆண்டவர் என் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், அதனால உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாப்பேன்னு வாக்கு கொடுக்கிறார். அதனால தான் நிழலை போல கூட இருக்கிறாராம். நீங்க எங்க போனாலும் நிழல் தொடர்ந்து வருவதை போல ஆண்டவர் கூடவே வருவார். அதுதான் தேவன் நம்ம கொடுக்கிற வாக்கு தத்துவம், பெரிய பாதுகாப்பு. கர்த்தர் நம்மை பாதுகாக்கும் போது யாருமே நம்மை சேதப்படுத்த முடியாது, நம்முடைய வாழ்க்கையில பாதிப்பை உண்டாக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா அவர் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். முழு உலகத்தையுமே அவர் பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தேவன். அவர் அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்காம இருப்பாரா? அவர் உங்களை பாதுகாப்பார். இன்றைக்கு ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல அல்லது வசிக்கிற சூழ்நிலையில, உங்களுடைய பிஸ்னஸ் காரியத்துல உங்களுக்கு ஆபத்து உண்டாக்குற மனிதர்கள், அல்லது உங்களுடைய சரீரத்தில நோய்களை கொண்டு வரக்கூடிய ஆபத்துகள், நோய் கிருமிகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை உங்களுக்குடைய பயத்தை கலக்கத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், என் மகளை பயப்படாத, நான் உன்னை காத்து கொள்ளுவேன். என் மகனை பயப்படாதே, நான் உன்னை காக்கிறவர் என்று வாக்கு கொடுக்கிறார். எவ்வளவு சந்தோஷம் இல்லை! நம்மை பாதுகாக்கிற ஆண்டவர் சிலுவிலே நமக்காக தன்னையே பலியாய் கொடுத்தவர், தன் ஜீவனையே கொடுத்த ஆண்டவர் நம்மை பாதுகாக்க மாட்டாரா?
உங்க குழந்தைகளை பாதுகாப்பார், உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பார், உங்களுடைய பிஸ்னஸை பாதுகாப்பார், உங்களுடைய வேலையை பாதுகாப்பார். எல்லாவற்றையும் பாதுகாக்கிற தேவன். அதனால பயப்படாதபடி, ஆண்டவரே நீர் என்னை காத்து கொள்ளுகிற தேவன் என்பதை விசுவாசிக்கிறேன். எனக்கு நிழலாக இருக்கிறீர், நான் எங்க போனாலும் கூடவே வருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். துதித்து கொண்டே இருங்க. நீங்க ஆச்சரியமான மாற்றத்தை உங்களுக்குள்ள முதல்ல காண்பீங்க. பயம் போயிரும், கலக்கம் போயிரும், ஒரு சிறிய சந்தோஷம், விசுவாசம் பெறுகிறோம். இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை காத்து கொள்ளுகிற தேவன் என்பதை விசுவாசிக்கிறேன். எனக்கு நிழலாக எப்பொழுது என் கூடவே இருந்து என்னை பாதுகாத்து வருகிற தேவன். அதனால எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். இந்த சூழ்நிலைகள் மாறும், நன்மை உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன்.